அடுத்த தலைமுறையோட ஆரோக்கியம், நம்ம பிள்ளைங்களை பத்தி யோசிக்கணும். இப்போ அவங்க சிறு பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற உணவு இருபது முப்பது வருஷம் கழிச்சு அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குமா? டாக்டர் எல் எஸ் ஜெயச்சந்திரன் விவியனை இந்த பகுதிக்கு அழைக்கிறோம். அவர் நமக்கு பதில் சொல்வாரு. அவர் ஒரு general practitioner. He has a scope certification from the World Obesity Federation, A N Z O S, Australia New Zealand Obesity சொசைட்டில அங்கத்தினரா இருக்கிறாரு. Reversal of diabetes and management of obesity, அதாவது சர்க்கரை நோயை குணமாக்குறது எப்படி, உடல் பருமனை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல டாக்டர் ஜேசன் ஃபங்கோடைய கிளினிக்ல டாக்டர் விவியன் அப்சர்வரா இருந்தாரு. வணக்கம் டாக்டர் விவியன், உங்களை வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றி டீனா, இந்த வீடியோல என்னை இடம்பெற செய்தது அழைப்புதலுக்காக நன்றி.
நம்ம நேரா கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். ஒரு கொரோனா தொற்று மாதிரி ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஏதோ ஒண்ணு வருதுன்னா அப்ப நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களா, இல்ல இது மாதிரி பாதிக்கப்படுவாங்களா, மோசமான பாதிப்புகள் ஏற்படுமா? இப்போ அவங்க சிறு பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற உணவு இருபது முப்பது வருஷம் கழிச்சு அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குமா? இதுக்கும் இதுக்கும் ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்கா, தொடர்பு இருக்கா? இல்ல இப்ப எது வேணாலும் செஞ்சுக்கலாம், அவங்க அப்புறம் பாத்துக்குவாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையா, இருக்குதா?
குழந்தைகளா இருக்கிறப்ப உடல் பருமன் ஜாஸ்தியா இருந்தா அவங்க அடல்ட் ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு உடல் பருமன் ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்குது. நிறைய ஸ்டடிஸ் அதை கண்டுபிடிச்சிருச்சு. குழந்தைகள் மத்தியில உடல் பருமன் அதிகமாக இருப்பது உலக அளவில் ஒரு பெரிய பிரச்சனை. Childhood obesity is a big problem. இதோட ரொம்ப முக்கியமான காரணம் வந்து அதிக பதப்படுத்தப்பட்ட மாவுசத்து, ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட் ரொம்ப நம்ம பிள்ளைங்களுக்கு ஊட்டுறோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்ப பிள்ளைங்க அதை சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கொரோனா வந்ததுனால பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கும் போக முடியல, கிரவுண்டுக்கும் போய் விளையாட முடியல, வெயில் அவங்க தோல்ல படுறதில்ல. நம்ம நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தப்ப தெருவுல கிரிக்கெட் விளையாடுறது, ஃபுட்பால், கில்லி தண்டா விளையாடுறது, இல்லைன்னா இந்த கோலி குண்டு விளையாடுறது தவிர விளையாட்டுகள் அவ்வளவா இல்லை. ஆனா இப்ப வந்து வீடியோ கேம்ஸ், வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு டிவிக்கு முன்னாடி உட்காந்து வீடியோ கேம்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆக மொத்தம் பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைந்து விட்டது, ஸ்கிரீன் டைம் இன்க்ரீஸ் ஆயிருச்சு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி ஆயிருச்சு, ஃப்ரூட் ஜூஸ் அதிக சர்க்கரை உள்ள பழச்சாறுகள். ஒரு டம்ளர் ஆப்பிள் ஜூஸ் பண்ணணும்னா ஒரு ஏழு எட்டு ஆப்பிள் எடுத்து பிழிஞ்சாதான் ஒரு டம்ளர் ஆப்பிள் ஜூஸ் வரும். ஆனா ஒரு ஏழு எட்டு ஆப்பிள யாருமே சாப்பிட, ஒரு அடல்ட் கூட ஏழு எட்டு சாப்பிட முடியாது ஆப்பிள்களை. அதனால இந்த மாதிரி சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவுகளை பிள்ளைகள் உட்கொள்ளும் போது இந்த உடல் பருமன் ஜாஸ்தியாகி இது சின்ன பிள்ளைங்களை மட்டும் பாதிக்கல, அதே சின்ன பிள்ளைங்க அடல்ட் ஆனதுக்கு அப்புறமும் இந்த பிரச்சனைகள் வருது. அவங்க அப்புறம் மெட்டபாலிக் ஹெல்த் இல்லாம இருக்கிறப்ப அடுத்த கொரோனாவை முப்பது வருஷம் கழிச்சு வரப்ப இதே பிரச்சனைகளை அவங்க அவங்க சந்திப்பாங்க. நம்ம நம்மளாம் சின்ன வயசுல இருந்தப்ப கலர் பன்னீர் சோடாலாம் இருநூறு எம்எல் தான் இருந்துச்சு, ஒரு குட்டி பாட்டில் இருந்துச்சு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்த குட்டி பாட்டில் முந்நூறு ஆச்சு, அப்புறம் முன்னூத்தி ஐம்பது ஆச்சு, அப்புறம் ஐநூறு ஆச்சு. இப்பெல்லாம் நீங்க ஒரு சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னா இவ்வளவு பெரிய பாட்டில கொடுக்குறாங்க.
அறுநூறு எழுநூறு எம்எல் ஒரு கொக்கோ கோலா, அதுல இருக்கிற சர்க்கரை எவ்வளவு அதிகம். இது குழந்தைகளுக்கு நல்லதே கிடையாது. அதனால சர்க்கரை அளவை குறைக்க வேண்டும். புரத சத்தும் கொழுப்பு சத்தையும் நம்ம அதிகரிக்கணும் பிள்ளைகளுடைய உணவுல. மாவு சத்து உள்ள கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிற உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். பிஸ்கெட்ஸை தவிர்ங்க. அண்ணன் போறப்ப வர்றப்பெல்லாம் எதையாவது எடுத்து நொறுக்கு தீனி சாப்பிடணுன்ற கட்டாயம் கிடையாது. நல்ல வீட்டுல சமைச்ச முழு உணவுகளை கொடுக்கறது நல்லது. போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு, நூடுல்ஸ் இந்த மாதிரி சாப்பிடாம வீட்டுல சமைச்ச நல்ல காய்கறிகள், நல்ல புரத சத்து, நல்ல கொழுப்பு சத்து உள்ள நல்ல ரியல் ஃபுட் அதை கொடுத்தா நம்ம பிள்ளைகளுக்கு பிற்காலத்துல இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம்.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமா இருக்கிற பிள்ளைகள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிடுச்சு. முன்னாடிலாம் ஒரு கிளாஸ்ல ஒரு ஐம்பது பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஒரு மூணு நாலு பிள்ளைங்க தான் குண்டா இருப்பாங்க. இப்போ அதே ஐம்பது பிள்ளைங்க இருக்கிற கிளாஸ்ல ஒரு இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்க குண்டாகிற மாதிரி இருக்கு. சோ இப்ப குண்டா இருக்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயமாச்சு. இது கேலிக்குரிய ஒரு விஷயம் கிடையாது. சோ நான் வந்து இத கேலியா சொல்லல, ஆரோக்கியங்கிற கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அது ஒரு அறிகுறி, ஒருத்தவங்க நல்லா இல்லைங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. சோ அப்படி இருக்கும்போது இந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஏகாந்தாசிஸ் நைக்ரிகான்ஸ், இந்த கழுத்துல கருப்பா இருக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் சின்ன பிள்ளைங்களுக்கே வந்துருது. பார்க்க ரொம்ப குண்டா இருக்கிறாங்க, விளையாட முடியல பிள்ளைங்களால. அப்படிங்கிறப்ப இப்படி பார்க்கறதுக்கே நமக்கு தெரியுது இவங்க ஆரோக்கியமா இல்லாம இருக்காங்க, பிள்ளைங்க ரொம்ப குண்டா இருக்காங்கிறப்ப ஒரு L C H F உணவு முறை ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு. பட் அதை நோக்கின ஒரு க்ளோஸ் டு L C H F உணவு முறை அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை மேம்படுத்த உதவுமா? நீங்க என்ன பரிந்துரைப்பீங்க?
கட்டாயமாக, அதாவது பெரியவர்கள் செய்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா L C H F உணவு முறையை பிள்ளைகள் கையாள வேண்டிய தேவையில்லை. ஆனால் அதே சமயத்துல அந்த மாதிரியான உணவுகளை கொடுப்பது முக்கியம். இப்போ ஒரு குழந்தை என்ன உட்கொள்வது என்பது அந்த குழந்தைகள் கையில் அல்ல. குழந்தையா போய் கடைக்கு போயிட்டு வருது, குழந்தையா போய் பணத்தை சம்பாதிக்குது, குழந்தையா போய் பணத்தை கொடுத்து சாப்பாட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வருது, இதை பெற்றோர்கள் தானே செய்யறோம். அதனால நம்ம போய் பெற்றோர்களாகிய நாம் போய் கடைக்கு போய் ஜாமான் வாங்குற போது என்னத்தை வாங்குவோம் என்பதில் மிகவும் கவனமாக இருக்கணும். நூடுல்ஸ், பாஸ்டா, நொறுக்கு தீனி, பிஸ்கெட்ஸ், ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி உணவுகளை பெற்றோர்கள் வாங்காம இருப்பது நல்லது. இது பெற்றோர்களுடைய கடமை. நல்ல உணவை பிள்ளைகளுக்கு அவைலபிளா ஆக்குவது பெற்றோர்களுடைய கடமை. பெற்றோர்கள் அவர்களை த தங்களையே அவர்கள் எஜுகேட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு நம்ம வாங்குறோம்னா இந்த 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 சாப்பாடு நம்ம குழந்தைக்கு பாதிக்குமா, பாதிப்பு உண்டாகுமா, இது நல்ல சாப்பாடா? இப்ப பல பேரண்ட்ஸ்ல ரொம்ப வேலை பளு ஜாஸ்தியா இருக்கலாம், ஐடில இருக்கிறாங்க, நான் காலையில போனா சாயந்தரம் தாங்க வரோம், கிடைச்சாலும் இருக்கிறத சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஷிஃப்ட் வரணும் நம்மளோட இதுல. We have to take care of our children. குழந்தைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஒரு குழந்தையை போய் உங்க L C H F டாக்டரையோ இல்லை உங்க ஃபேமிலி டாக்டரையோ பார்த்து அவங்களுடைய எடை, உயரம், வயிற்று சுத்தளவு, வயிற்று சுற்றளவுக்கும் உயரத்துக்கும் இருக்கிற ரேஷியோ, இதையெல்லாம் நாம வந்து அளவிடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல இருந்து அவங்க குழந்தைகள் பருமனாகவோ இல்ல குண்டாகவோ ஆனா டக்குன்னு கண்டுபிடிச்சு நம்ம சீக்கிரமா ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம். இப்ப வந்து நான் குழந்தைகள் குண்டுன்னு சொல்றது வந்து அவங்க அந்த குழந்தைய வந்து குற்றப்படுத்துவதற்காகவோ இல்ல அவமானப்படுத்துவதற்காகவோ இல்ல இது ஒரு குழந்தை மேல ஒரு பிரச்சனையை போட்டு அவங்களுக்கு இருக்கிற மன உளைச்சல்ல இன்னும் ஜாஸ்தி உண்டு பண்றதுக்காக நம்ம சொல்லல, அவங்கள நம்ம கேலிப்படுத்துவதற்காக நம்ம சொல்லவில்லை. இது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, நமக்கு இருக்கிற ஒரு கடமை. இந்த கடமையை நாம் செய்ய வேண்டும். அதுல வந்து இப்ப ஒரு குழந்தை உடல் பருமன் ஜாஸ்தியா இருக்கிறதை சீக்கிரம் கண்டுபிடிச்சா அதை வந்து நம்ம ஒரு ஒரு கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா அது வந்து ரொம்ப அக்செப்டபிள் ஆயிருச்சு. என் குழந்தை கொஞ்சம் புஷ்டியா தாங்க இருக்காங்க அப்படி அப்படின்னு அதை வந்து நம்ம அது அது தவறு, அது அது வந்து குழந்தையின் உடல் நலத்துக்கு நல்லது இல்லைன்னு நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். அப்படி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஒரு இருபது முப்பது வருஷமாக குழந்தை குண்டாக இருந்தாலும் பரவாயில்லை, it's okay. ஆனா அது ஒரு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல அது ஓகே கிடையாது. ஒரு மருத்துவரா நான் அதை பாக்குறப்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு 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 ஐம்பது பேர் இருக்கிற வகுப்புல ஒரு இருபது குழந்தைகள் குண்டா இருந்துச்சுன்னா அது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு தான் ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸா இருக்கலாம், இல்லைன்னா கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பிறப்புல இருந்து, இல்லைன்னா வேற ஏதாவது ப்ராப்ளம். மிச்ச ஒரு இருபது குழந்தைகளுக்கு பிரச்சனை வந்து சாப்பாட்டு மூலமாக வர்ற உடல் பருமன். அதை நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணி அதிக கொழுப்புள்ள அதிக பால் பொருட்கள் உள்ள சாப்பாடு, வெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், முட்டை, இந்த மாதிரி சாப்பாடுகளை அவர்களுக்கு கொடுத்து கார்போஹைட்ரேட்ஸ், மாவு சத்து உள்ள சாப்பாடுகளை குறைத்து பிள்ளைகளுக்கு உணவு அளிக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த cake, chocolates, carbonated drinks, soda, இனிப்பு சோடாக்கள், ஃப்ரூட் ஜூஸ், பிஸ்கெட்ஸ், இந்த மாதிரி பொருட்களை சாப்பிடுறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு, அக்சசிபிள் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பசிக்குது அப்படின்னா உடனே இதை தான் எடுத்து கொடுக்கணும்னு தோணுது. அதுக்கு பதிலா நம்ம வீட்டுல செய்யற ஒரு ஒரு வீட்லயே ஒரு சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம், நம்ம முட்டை கொடுக்கலாம். ஆஹ் அது மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து வேற மாதிரி உணவுகளை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு இது மிகவும் உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மூன்றரை வயசு பிள்ளைய வச்சிருக்கிற நானு அதை அதை செய்யறனால நடைமுறையில அது சாத்தியம், ஈஸி அப்படிங்கறனால நான் சொல்றேன். ஸ்நாக்குங்கிறது முதலாவது அவசியமே கிடையாது. மூணு வேளை சாப்பிட்டாலே போதும் பிள்ளைங்களுக்கு. நான் என் பிள்ளைக்கு மூணு வேளை நல்ல கொழுப்பு, நல்ல புரதம், குறைந்த கார்போஹைட்ரேட் உள்ள பொருட்கள், அதாவது காய்கள்ல இருந்து தான் கார்போஹைட்ரேட் போகும். இந்த மாதிரி உணவுகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு நடுவுல பசிக்காது, ஸ்நாக் வேணுங்கிற அவசியமே இல்லாம போகுது. பாப்பா காலையில சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாலு மணி நேரம் கழிச்சுதான் அவங்களுக்கு பசிக்கும். அது வரைக்கும் நடுவுல வந்து ஸ்நாக்னு கேட்க கூட மாட்டாங்க. அதனால நம்ம சரியான உணவுகள் கொடுக்கும் பொழுது அவங்க ஹார்மோன்கள் பழகிரும், அவங்களுக்கு பழக்க வழக்கமா அது ஒரு ஹேபிட்டா மாறிடும். இது வந்து செய்யக்கூடிய ஒரு காரியம், இதை கண்டிப்பா செய்யலாம். டாக்டர் விவியனும் அவங்க வீட்டுல அதை பிள்ளைகளை வச்சு பழகிட்டாங்க. கஷ்டப்படுத்தி அவங்களை டிசிப்ளின் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களே சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஸ்வீட்டை கொடுத்தா அது ரொம்ப இனிக்குது எனக்கு வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. சோ அவங்களுடைய நாவு மாறிடும், அவங்களுடைய ஹார்மோன்ஸ் மாறிடும். சோ இது வந்து முடியும், சாத்தியம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கலாம், ஆனா போக போக ரொம்ப சுலபமாயிரும், பிள்ளைங்களே வேணாம்னு சொல்லிடுவாங்க. அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அனுபவபூர்வமா உங்களை என்கரேஜ் பண்றேன், நீங்க அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சா நல்லாதான் இருக்கும் உங்களுக்கு. சரி, இப்ப அடுத்ததுக்கு போலாம். இப்ப சிறு பிள்ளைகளை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்மளுடைய வயதானோர், நம்மளுடைய பெரியவங்க, நம்மளுடைய பெற்றோர் போன்ற ஸ்தானத்திலேயோ வயதுலயோ இருக்கிறவங்க. இப்ப இந்த மாதிரி வயசுல இருக்கிறவங்க வந்து பெரும்பாலானோர் நம்ம பார்த்த இந்த மெட்டபாலிக் கண்டிஷன்ஸ் ஏதாவது ஒண்ணு இருக்கு. சர்க்கரை நோய், இருதய நோய், ரத்த அழுத்தம், உடல் பருமன், ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு மூணு சேர்ந்து இருக்கு. சிலவங்க என்ன சொல்றாங்க, மாறணும்னு தான் ஆசையா இருக்கு, எனக்கு இந்த வலி எல்லாம் வேண்டாம், கடைசி வரைக்கும் வலி மேல வலி இருந்துகிட்டு இருக்குமா, மருந்து மேல மருந்து இருக்குமா, நான் என் பேர பிள்ளைங்க வளர்றத நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், பேர பிள்ளைங்களோட கூட நான் விளையாடணும், இந்த மாதிரி ஆசைகள் இருக்கு. ஐயோ எனக்கு நல்லா இருக்கணும்னு ஆசையா இருக்கே, ஆனா அது முடியுமா?